மயிலாடுதுறையில் தர்மபுர ஆதீனத்தின் மீது அவதூறு பரப்பி வரும் வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அனைத்து இந்து சமுதாய கூட்டமைப்பினர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மயிலாடுதுறை அருகே குளிச்சாறு பகுதியில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் மனை பிரிவு அமைப்பதை தடுக்க வலியுறுத்தியும் அதனை பட்டியல் சமூக மக்களுக்கு வழங்க வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற குறைதீர்க்கும் கூட்டத்தில் வழக்கறிஞர் சங்கமித்ரன் தலைமையில் பொதுமக்கள் ஒன்றிணைந்து மனு வழங்கினர். மேலும் ஆதீன சொத்துக்களை ஆய்வு செய்து மோசடியாக விற்கப்பட்ட நிலங்களை மீட்டு பாதுகாக்க வேண்டும் என்று அம்மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். இதனிடையே வழக்கறிஞர் சங்கமித்ரன் சமூக வலைதளங்கள் மற்றும் பொதுமக்களிடம் பொய் பிரச்சாரத்தை பரப்பும் வகையில் மனு வழங்கி இருப்பதாகவும் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மீது தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் வழக்கறிஞர் சங்கமித்ரன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அனைத்து இந்து சமுதாய கூட்டமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் புகார் மனு வழங்கினர். மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு ஆன்மீக இந்து ஆன்மீக சமுதாய கூட்டமைப்பின் சார்பாக 2 நாட்களுக்கு முன்னாலே நமது இந்து மதத்தை சார்ந்த மகா பெரியவர்களை, மகா சன்னிதானங்களை வழிபடக்கூடியவர்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்து பல்வேறு பத்திரிகையிலே வந்திருக்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்து அமைப்பை சார்ந்த அத்துணை பெரியவர்களும் ஒன்றாக கூடி தக்க நடவடிக்கை வேண்டும் எண்ணத்தின் அடிப்படையிலே இங்கு கூடியிருக்கிறோம். எங்களது மகா சன்னிதானங்களை சங்கமித்திரன் என்ற ஒரு நபர் மிக கேவலமாக அசிங்கமாக நாங்கள் வணங்கக்கூடிய மகா சன்னிதானங்களை பேசியிருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. அந்த முறையிலே தான் நாங்கள் மாவட்ட தலைவரை அணுகி எங்கள் குழுவிலே எழுதி மனுவாக கொடுத்துவிட்டு இந்த இடத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். எங்கள் கூறுகளையும் நீங்கள் பத்திரிகையின் வாயிலாகவும் வானொலி வாயிலாகவும் காணொலி வாயிலாகவும் நீங்கள் பரப்ப வேண்டும் என்பதை எங்களுக்கு அவா. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரையிலே 18 ஆதீனங்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் தருமபுரம் ஆதீனம் 700 ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றிய ஆதீனமாக, மிகப்பெரிய தொண்டு நிறுவனமாக, மதிய உணவு மிக குறைந்த விலையிலே மதிய உணவு, இரத்த பரிசோதனை, உடலுக்கு ரத்தம் ஏற்றுதல், நோயாளிகளுக்கு பாதுகாப்பு அளித்தல், கண் தானம், கண் முகாம் அமைத்து மருத்துவம், பல தொண்டுகள் 40 பள்ளிகளுக்கு மேலாக நடத்தி வருகிறார்கள். கல்லூரி நடக்கிறது, தமிழ் கல்லூரி நடக்கிறது. தொண்டு நிறுவனமாக அந்த தமிழ் தருமபுரம் இயங்கி வருவதை அத்துணை பேரும் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு ஆதீனத்தை தரக்குறைவாக விமர்சனம் செய்வதை இந்து சமுதாயத்தை சார்ந்த நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அதற்கு தக்க நடவடிக்கை வேண்டும் என்று தமிழகத்தை சார்ந்த இந்து அமைப்பை சார்ந்த மாநில பொறுப்பாளர் அத்துணை பேரும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்டு எங்களது குமுறலை தெரிவித்திருக்கிறோம். தக்க நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் அறிவிப்பு பின்னாலே தக்க நடவடிக்கை இல்லையெனில் நாங்கள் போராட்டத்தை நடத்துவதாக முடிவு செய்திருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.